ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் மனக்கவலையை தீர்க்கவே சில நிமிடம் உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். இதை கடைசி வரை நம்பிக்கையுடன் கேள். என் மீது நம்பிக்கை இல்லை என்றால் இப்போதே இதை தள்ளிவிட்டு விடு. தங்கமே, வாராகி அம்மா உனக்கு ஒன்று சொல்கிறேன். பிரச்சனைகளையும் கஷ்டங்களை கண்டு பயந்து நிற்பதை விட அதை எதிர்த்து போராட உன் மனதில் தைரியத்தை வரவழைத்துக்கொள். எதிர்த்து நில். இந்த கஷ்டங்கள் கூட பயந்தோடிவிடும். அப்போதுதான் இதிலிருந்து மீண்டு வர முடியும். தங்கமே, அத்தனையும் எதிர்த்து போராட உன் மனதில் தைரியம் இல்லை என்று ஒரு நாளும் நீ நினைத்து விடாதே. உன்னால் முடியும், கவலைப்படாதே. நடப்பதை வைத்து விரைவில் எல்லாம் சரியாகிவிடும். தொடர்ந்து போராடினால் உனக்குள் தைரியம், தன்னம்பிக்கை வந்துவிடும். எதை செய்தாலும் தோல்விதான் இருக்கிறது. என்னால் முடியவில்லை, கஷ்டமாக இருக்கிறது என்று நீ நினைத்தால் அதை நீ மறுபடியும் முயற்சி செய்யாமல் விட்டுவிடாதே. பிறகு உன் வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டியதை மறந்து விடுவாய். எந்த ஓர் விஷயம் என்றாலும் கடினமானதுதான் என்று தெரிந்து அதை மறுபடியும் முயற்சி செய்தால் வாழ்வில் முன்னேறிவிடலாம். தங்கமே, ஒவ்வொரு நாளும் பொன் போன்றது. நாளை பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போடாதே. ஒவ்வொரு நாளையும் உனக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போது பல வெற்றிகளை நீ அடைவாய். மகிழ்ச்சி உன் வாழ்வில் என்றும் இருக்கும். தங்கமே, கவலைகளும் கஷ்டங்களும் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இருக்கிறது. இதிலிருந்து மீண்டு வர முடியாது என்று சோர்ந்து விடக்கூடாது. இதிலிருந்து மீண்டு வருவதை மட்டும் மனதில் நினைத்தால் போதும். இந்த கஷ்டங்களை கடந்து வந்துவிடலாம். கஷ்டங்களை நினைத்து கொண்டு அடிமையாகி விடக்கூடாது. அது நிம்மதியாக வாழ விடாது, நிம்மதியை கெடுத்துவிடும். எதிர்த்து நின்றால் எதையும் வெற்றி பெறலாம். எதையும் எதிர்பார்க்க கூடாது. என்று கிடைக்கும், எப்போது கிடைக்கும் என்று எதிர்பார்க்க கூடாது. எதிர்பாராமல் இருக்கும்போது அப்போது கிடைக்கும். உனக்கானது கண்டிப்பாக உன் வாராகி அம்மா கிடைக்கும்படி நான் செய்வேன். தங்கமே, இங்கு எல்லோரும் நிம்மதியைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். மனித வாழ்வில் உனக்கான நிம்மதி உன்னிடம்தான் இருக்கிறது. அதை நீதான் உணர வேண்டும்.
தங்கமே, இங்கு நேர்மைக்கு மதிப்பு இல்லை. இதையெல்லாம் கண்டு கொள்ளாதே. இதையெல்லாம் கடந்து வா. எது நடந்தாலும் உன்னுடைய லட்சியத்தின் மீது உறுதியாக இருக்க வேண்டும். உன் நம்பிக்கை, உன் விடாமுயற்சி உன்னை என்றும் கைவிடாது. நீ ஜெயித்து விடுவாய். உன் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் நீ நல்ல எண்ணங்களோடு நல்ல சிந்தனைகளோடு இரு. நீ மகிழ்ச்சியாக இரு. உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளையும் மற்ற ஜீவன்களையும் அன்பாக இருந்திடு. தங்கமே, தோல்வியை எதிர்கொள், வெற்றியை அடைய பார். தோல்விகளைக் கண்டு பயப்படாதே. உன்னை நீயே தயார்படுத்தி கொண்டால் உன் வாழ்வில் வெற்றியை அடைந்து விடலாம். எப்போதும் நீ உண்மையாகவும் நேர்மையாகவும் நீ இருக்க வேண்டும். உண்மையாகவும் நேர்மையாகவும் இங்கு சில மனிதர்கள் தான் இருக்கிறார்கள். தங்கமே, நீ என்றும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும். அப்போது தான் உன் வாராகி அம்மா என்றென்றைக்கும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன்னுடைய கடின உழைப்பை மட்டுமே நீ உன் வெற்றியை அடைய முடியும். ஒரு நாளும் உன் உழைப்பை மட்டும் மறந்துவிடாதே. உன்னுடைய உழைப்பு மிக முக்கியம். அது வெற்றியை காட்டும். உன் வெற்றியை அடைய சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் அதை கண்டு பயப்படாதே. உன்னை திசை மாற்றும். நீ உறுதியாக இருக்க வேண்டும் தங்கமே. நீ உன் வெற்றியை அடைய வேண்டும் என்று உறுதியாக இருந்தால் இந்த தோல்விகளை தாண்டி உன் வெற்றியை பெறலாம். தங்கமே, இந்த வாழ்க்கை பயணத்தை கடக்கும்போது வலிகளும் துன்பங்களும் தான் இருக்கிறது என்று கவலைப்படாதே. கவலைகளை கண்டு உன் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தி கொள்ளாதே. தங்கமே, உன் மனதை தெளிவாக வைத்துக்கொள். நல்லதை நினைத்து கொண்டு ஒவ்வொரு செயல்களையும் நீ செய்யும்போது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன்னை வழி நடத்தி செல்ல உன் வாராகி அம்மா நான் இருக்கிறேன். என் தங்கமே, நீ எதற்கும் கவலைப்படாமல் தைரியமாக உன்னுடைய கடமைகளை நீ செய். உன் முயற்சியை செய். உன் பக்கம் உன் அம்மா வாராகி நான் இருக்கிறேன். எல்லாம் நீ நினைத்தது உனக்கானது உன்னிடம் வந்து சேரும். என்றும் நல்லதை நினைத்து கொண்டிரு. எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும் உன் வாழ்வில். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.